அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த டெக்கரேட்டிவ் ஐட்டமும் இல்லாமல் ரொம்ப மினிமலான பொருளை இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன மினிமலிஸ்டிக் கிச்சன் டூரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to YasinAnoof samayal. இப்போ கிச்சன் என்ட்ரன்ஸ்லேருந்தே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிச்சனோட ஓவர் வியூவை மொத்தமாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக ஒவ்வொன்றையும் சொல்கிறேன். முன்னாடி சொல்லிடுறேன், கிச்சனில் எந்த ஒரு எக்ஸ்பென்சிவ் திங்ஸும் இருக்காது. நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான் இருக்கும். அதில் ரொம்ப குறைவான பொருளாக நான் வந்து வச்சுருப்பேன். நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற அளவு உள்ள பொருள் மட்டும்தான் இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸையும் நான் சொல்லியிருக்கேன். நான் மாடலர் கிச்சன் தான். இதில் வந்து சின்ன கவுண்டர் டாப் தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம எந்த டெக்கரேட்டிவ் ஐட்டமோ அல்லது எந்த ஒரு திங்ஸும் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து சமைக்கும் போது ஏதாவது பாத்திரங்களை கீழே வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். கிச்சனில் லெஃப்ட் சைடு கவுண்டர் டாப்பும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் செல்ஃபும் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் இப்போ நம்ம பார்த்துடலாம். லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஒரு டேபிளை வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். டேபிளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் அடுப்பும் அதுக்கப்புறம் மிக்சியும் வச்சுருக்கேன். மிக்சியும் இண்டக்ஷன் அடுப்பும் ஃபஸ்ட்டு நான் கவுண்டர் டாப்பில் தான் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி டேபிள் போட்டு இதில் ரெண்டையும் நான் வச்சுக்கிட்டேன். கிரைண்டருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிச்சனில் வைக்கலை. இந்த மாதிரி டேபிள் போடுறதுக்கு முன்னாடி கிரைண்டரை மட்டும் வெளியில் வச்சு நான் இப்போ ஆட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ கிரைண்டையுமே இதுக்கு கீழே வச்சுடுறது. இதுக்கு மேலே சுவிட்ச் பாக்ஸ் இருக்குன்றனால நான் அப்படியே வந்து ஆட்டிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இது உள்ளடங்கி இருக்கிறனால வெளியில் எதுவுமே தெரிகிறதில்ல. போன வீடியோவில் இந்த டேபிளை பற்றி நிறைய பேர் லிங்க்கு கேட்டிருந்தீங்க. லிங்க்கு கிடச்சா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சின்ன கவுண்டர் டாப்பு அப்படின்றனால எல்லா கவுண்டர் டாப்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். கவுண்டர் டாப்லேயே ஆயில் can, அதுக்கப்புறம் உப்பு, புளிச்சாடி, அதுக்கப்புறம் சுகர், காஃபி தூள் இதெல்லாம் கவுண்டர் டாப்லேயே வச்சு நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்ம வைக்கிறனால நம்ம கவுண்டர் டாப்பை டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணுற இதில் இடத்துல நம்ம கவுண்டர் டாப்பு ஒன்று. அப்போ எல்லாத்தையுமே நம்ம துடைக்கும் போது அதை எடுத்து எடுத்து துடைக்கும் போது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது சின்ன கவுண்டர் டாப்புக்கு மட்டும் சொல்லலை, பெரிய கவுண்டர் டாப்பாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கவுண்டர் டாப்பில் எந்த ஒரு திங்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. இதனால் பார்த்திங்கன்னா மேலே நான் வந்து செவத்தில் ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு மாதிரி அடிச்சுட்டு அதில் முக்கியமாக தேவைப்படுறதை மட்டும் நான் கைக்கு எசவாக நான் மேலே வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு ஆயிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு ஸ்டீல் ரேக் வந்து அடிச்சிருக்கேன். இது வந்து ஒரு 230லேருந்து 250க்குள்ளே தான் இருக்கும் இதோட ரேட்டு. அதில் ஆயில் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி சுகர், காஃபி தூள், டீ தூள், அதுக்கப்புறம் கீழே வந்து உப்பு, புளி ஜாடி இதெல்லாம் வச்சுருக்கேன். ஒன்று மட்டும் ஈரமாக இருக்குன்றனால ஓப்பனில் வச்சுருக்கேன் காயட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கு பக்கத்தில் அந்த ஆயில் கேனெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழே கவுண்டர் டாப்புக்கு பக்கத்தில் அந்த சமைக்கிறதை எடுத்து வைக்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு அந்த கீழே வைக்கிறத அந்த வளையமாக இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, அதை வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து சமைச்சதை வந்து வச்சுருவேன். இந்த பிளேஸில் தான் பார்த்திங்கன்னா நான் சமைக்கிறத நறுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் இந்த பிளேஸில் தான். இந்த மாதிரி இடம் வந்து கொஞ்சம் கவுண்டர் டாப்பில் காலியாக இருக்கிறதே ஒரு அழகாக இருக்குது. இதுக்கு வந்து தனியாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்னு எதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் ஸ்டவ்வு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பாத்திரம் கழுவி வைக்கிற அந்த ஸ்டீல் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு வைக்கிற அளவுக்கு தான் இதில் இடம் இருக்குது, அதனால் வச்சுருக்கேன். இதுக்கு சிங்க்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி போகிற அந்த கதவு இருக்குது, பின்னாடி வாசல் கதவு. இந்த கதவு திறந்து வச்சாலே நல்ல ஜில்லுன்னு இருக்கும். நம்ம கிச்சனில் நிற்கிற மாதிரி ரொம்ப வேர்க்காது, நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். நிறைய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க கிச்சனில். சின்னதாக இருக்குன்றாலும் நம்மளுக்கு வந்து இந்த கதவு இருக்கிறனால கொஞ்சம் நல்லா வசதியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆயில் வைக்கிற ட்ரேயை வந்து நான் தனியாகவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அது போக பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை ஜாமானையுமே நான் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் வந்து நான் தனியாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி ரெண்டு பெரிய செல்ஃப் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பக்கெட் இருக்கிற செல்ஃபை தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இன்னொரு பக்கெட் இருக்கிற அந்த ஃப்ரிட்ஜு இருக்கிற பக்கம் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் அங்கே வந்து நான் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். இந்த செல்ஃபை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கவுண்டர் டாப்க்கு கீழே நான் என்ன வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் மூட்டை மூட்டையாக அரிசி, மளிகை ஜாமான் எல்லாமே ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி பெரிய சம்படத்தில் வச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதில் மல்லிகை ஜாமான் ஒரு இதில், ஒரு இதில் ரேஷன் அரிசி, ஒரு இதில் சாப்பிட்ற அரிசி, அதுக்கப்புறம் கோதுமை, இதெல்லாம் பல்காக ஸ்டோர் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டீலில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிலிண்டருக்கு மேலே தோசைக்கல்லும் சப்பாத்தி கல்லும் வச்சுருக்கேன். சிலிண்டருக்கு கீழே வந்து கரையாகிடக்கூடாதுன்னு அதில் பழைய டைல்ஸை தான் வச்சுருக்கேன். சிங்க்குக்கு கீழே எந்த ஒரு பொருளுமே வைக்கலை. சிங்க்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற அந்த ட்ரே, அதுக்கப்புறம் அருவாமனை, கத்தி இது மட்டும் தான் வச்சுருக்கேன். வேறு குப்பைவாளி மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவுமே வைக்கலை. ஏன்னா அந்த இடம் ஈரமாக இருக்குமே இல்லையா, அதனால் சிங்க்குக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டீல் ரேக் ஒன்று அடித்து அந்த ஜன்னல்லே மாட்டியாச்சு. இந்த ஜன்னலை நல்லா காற்றும் நல்லா வெயிலும் அடிக்கிறதுனால நல்லா காஞ்சிரும். அதனால் அதிலே வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓப்பன் செல்ஃபில் நான் என்ன வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். மேலே வந்து ஸ்டீலில் வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கட்டும் வச்சாச்சு. கீழே வந்து கொஞ்சம் கண்ணாடி பாட்டில் எல்லாமே வச்சாச்சு. எல்லா வீட்லேயும் இருக்கிற பலசரக்கு சாமான் தான், இதை தனித்தனியாக சொல்லணும்னு தேவையில்லை.
வால் ஸ்டிக்கர் இந்த ஆன்லைனில் கிடைக்கும் இல்லையா, அதை தான் இந்த மாதிரி கீழே ஒட்டி வச்சுருக்கேன். இது வந்து துடைக்கிறதுக்கு தூசி பட்டால் வந்து ஈஸியாக இருக்குது. எண்ணெய் கரையெல்லாம் பட்டால் டக்குன்னு வந்து துடைச்சிடலாம். இந்த மளிகை ஜாமான்லாம் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டீட்டெயிலாக எப்படி அடுக்கி வச்சுருக்கேன்றதை காமிச்சிருக்கேன். அது கீழே இருக்கிற பாக்ஸில் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ஒரு பெரிய பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண பாக்கெட்டெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். பாக்ஸ் வந்து காயுது, அது காஞ்சோன்னே இது எல்லாத்தையும் கொட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் என்னோடய ஜோடியாக் மிக்சியில் நிறைய அட்டாச்மெண்ட் வரும். அதை நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற அட்டாச்மெண்ட் மட்டும் நான் அதில் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே 2 செல்ஃபில் பெரிய பெரிய பாத்திரம் இருக்கும் இல்லையா, இட்லி சட்டி, குக்கர், அதுக்கப்புறம் கடாய், இதெல்லாம் 2 செல்ஃபில் வச்சுருக்கேன். மேலே வைக்கிற அந்த ஸ்டீல் ஸ்டாண்டில் வச்சது போக அதில் வந்து சின்ன பாத்திரமெல்லாம் இருக்குது, இதில் வந்து பெரிய பாத்திரமெல்லாம் இருக்குது. நான் எனக்கு ரொம்ப தேவையுள்ள பாத்திரங்களை மட்டும்தான் கரெக்டாக நான் செலக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால எனக்கு இந்த சின்ன கிச்சனே எனக்கு பெருசாக தெரியுது. அதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப கம்மியான பொருளை வச்சுருக்கிறது தான். அதாவது எனக்கு தேவையுள்ளதை நல்ல குவாலிட்டியாகவே நான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவாக வச்சுக்கிட்டாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு எவ்வளோ சிறுசாக இருந்தாலுமே ஈஸியாக சமாளிச்சிடலாம். இந்த ஒரு செல்ஃபை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்டு இருக்க இந்த பக்கத்து இருக்க செல்ஃபை நான் யூஸ் பண்ணலை. அதனால தான் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜையும் அதுக்கப்புறம் தண்ணி கேனையும் இங்கே வச்சுருக்கேன். இந்த செல்ஃபில் ரேராக எடுக்கிற ஏதாவது ஒன்று வந்து வச்சுருப்பேன். மற்றபடி இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த செல்ஃபை, இந்த செல்ஃப் ஃபுல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓப்பன் பண்ண பாக்கெட்டை இந்த மாதிரி கட்டி ஒரு சின்ன பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலியான பாக்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பாக்ஸை வந்து மேலே வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப தேவைப்படுறத மேலே வச்சுருக்கேன். தேவையில்லாத பிளாஸ்டிக்கெலாம் அப்பப்போ வந்து நான் தூக்கி போட்டுருவேன். எப்போயாவது எடுக்கிற தூக்குச்சட்டி, எப்போயாவது எடுக்கிற வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி ரேராக எடுக்கிறது. ஏன்னா இங்கே இது ஃப்ரிட்ஜ் இருக்கிறன்றனால நம்ம தள்ளி எடுக்க முடியாதுன்றனால ரேராக எடுக்கிறத மட்டும் நான் இதில் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த செல்ஃப் எனக்கு அதிகமாக தேவைப்படாதுன்றனால தான் இந்த ஃப்ரிட்ஜை நான் இங்கே வச்சதுக்கான காரணமே. இந்த ஃப்ரிட்ஜை இங்கே வச்சோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக இடைஞ்சலாகவும் இல்லை, நல்லா தான் வசதியாக தான் இருக்குது. அவ்வளோதான் நம்மளோட ரொம்ப சின்ன மினிமலான kitchen tour பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதில் ஏதாவது ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கும் கிடச்சிருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.